ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை, இந்திரா ஏகாதசி. இன்று பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு உரிய கிழமையான சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு உரிய திதியான ஏகாதசி வருகிறது. இன்றைய தினம் பெருமாளுக்கு மிகவும் உகந்த தினமாக சொல்லப்படுகிறது. எந்த நாளில் நாம் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடாமல் இருந்தாலும் இந்த நாளை நாம் தவறவிடாமல் வழிபடும் பொழுது நம்முடைய முன்ஜென்ம பாபங்களும் கர்ம வினைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. இன்று மகாலயத்தில் வரும் இந்திரா ஏகாதசி பித்ருக்களுக்கு மோட்சத்தை தரவல்லது. நாம் செய்த பாபங்களை மட்டுமல்ல, நமது முன்னோர்கள் செய்த பாபத்தையும் போக்கக்கூடிய மகிமை வாய்ந்தது இந்த இந்திரா ஏகாதசி விரதம். முக்தி அடைய ஏகாதசியை விட சிறந்த விரதம் கிடையாது என்று 18 புராணங்களும் சொல்கின்றன. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏகாதசி விரதம் பெருமாளுக்கு மிகவும் பிரியமான விரதம். இந்த தினத்தில் விரதம் இருப்போர் இல்லாதோர் என அனைவருமே இந்த ஏகாதசி மகிமை கேட்பது வாஜ்பேயம் செய்த பலனை தரும் பல ஜென்ம பாபங்களை போக்கும். இத்துடன் இன்று அனைவரும் அவசியம் கேட்க வேண்டியது துருவசரிதம். நமது முன்னோர்கள் நமக்கு சொத்து சுகம் மட்டுமல்லாமல் சந்ததிகள் சிறக்க வேண்டி பாரம்பரிய வழக்க முறைகள் அனைத்தையும் நமக்கு வகுத்து கொடுத்து சென்றுள்ளார்கள். அந்த வழியில் வந்து நாம் அனைத்தையும் அனுபவித்து பயனையும் அடைகிறோம். அந்த மறைந்த நமது முன்னோர்களை நாம் வழிபடுவது மிக மிக அவசியம். பித்ருக்கள் எனப்படும் மறைந்த முன்னோர்களது ஆசிகள் மட்டும் நமக்கு கிடைக்குமானால் நாமும் நமது சந்ததிகளின் வாழ்க்கையும் மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. அத்தகைய மறைந்த முன்னோர்களது ஆசிகளை பெறுவதற்கும் பெருமாளை வழிபடுவதற்கும் சிறந்த தினமாக இந்த இந்திரா ஏகாதசி விசேஷமாக புரட்டாசி சனிக்கிழமையில் கூடி வந்துள்ளது. ஆதிசேஷன் நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரம் இணைந்த இந்த தினத்தில் ஏகாதசி இணைந்துள்ளது மிக விசேஷம். இப்போ நாம ஏகாதசி விரத மகிமை பார்க்கலாம். மாகிஷ்மதி என்ற நகரை என்ற மன்னன் நல்ல முறையில ஆட்சி செய்து வந்தான். ஒரு நாள் அவனுடைய அரசவைக்கு நாரத முனிவர் வந்தார். அவரை வரவேற்று வணங்கி உபசரித்தான் மன்னன். அப்போ நாரதர் சொல்றார், மன்னா, நான் இப்போ யமலோகத்துல இருந்து வரேன். அங்கு உன்னுடைய தந்தை நரகத்துல கடும் துயரத்தை அனுபவிச்சுட்டு இருக்கார். அவர் ஒரு செய்தியை உன்கிட்ட தெரியப்படுத்துமாறு சொன்னார். அதானோ என்னுடைய புத்திரன் இந்திரசேனன் மகிஷ்மதிய ஆனன் இருக்கான். என்னுடைய முற்பிறவியில செய்த சில பாபத்தினால நான் இப்போ இந்த நரக வாதனையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதனால நீங்க போய் என்னுடைய மகன்கிட்ட சொல்லி இந்திரா ஏகாதசியை அனுஷ்டித்து அந்த பலனை எனக்கு அர்ப்பணிக்க சொல்லுங்கோ. அவன் பூலோகத்துல இந்த விரதத்தை கடைபிடித்தால் நான் இங்க நரகத்துல இருந்து விடுதலை பெற முடியும். என்னை கரையேற்றும்படி நீங்க என் பிள்ளைகிட்ட சொல்லணும் சொல்லி சொல்லி அனுப்பினார். அதை சொல்றதுக்காக தான் நான் இங்க வந்தேன்னு நாரதர் சொல்றார். அதை கேட்ட மன்னன் தன்னுடைய தந்தையின் நிலை குறித்து வருந்தினான். தொடர்ந்து தன்னுடைய தந்தையினுடைய ஆன்மா துன்பத்திலிருந்து நரகத்திலிருந்து விடுபடுறதுக்கு இந்த ஏகாதசி விரதம் மேற்கொள்ளணும்னு முடிவு பண்ணான். நாரதர்ட்டே இந்த ஏகாதசி அனுஷ்டானம் செய்வதற்குரிய வழிமுறைகளையும் கேட்டு தெரிந்து கொண்டான். விரதத்தையும் அனுஷ்டித்தான். அதன் பலனாக அவனுடைய தந்தை நரக யாதனையிலிருந்து விடுபட்டு சொர்க்கம் சென்று மகனுக்கும் ஆசிர் வழங்கினார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஏகாதசி பெருமைகளை கேட்பதாலும் படிப்பதாலும் ஒருவர் அனைத்து பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். இறுதியில் விஷ்ணு லோகத்தையும் அடைவார்கள். இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்களுக்கு பித்ரு சாபம் இருப்பின் அவை நீங்கும். அவர்களது குடும்ப வாழ்க்கையில் சுபிக்ஷம் நிம்மதி உண்டாகும். நரகத்தில் இடர்படும் நமது முன்னோர்கள் விடுதலையாகி நலம் பெறுவார்கள். அதனால் நாமும் நலம் அடையலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. அடுத்து துருவ சரித்தம் பார்க்கலாம். துருவ சரித்தம். மகாராஜா உத்தானபாதனுக்கு சுருச்சி சுனீதின்னு இரண்டு மனைவிகள். சுருச்சியின் பிள்ளை உத்தமன், சுனீதியின் பிள்ளை துருவன். உத்தானபாதனுக்கு சுருச்சியிட்ட மட்டுமே பிரியம் அதிகம். லிங்க புராணத்துல சுனீதியையும் துருவனையும் காட்டுக்கே விரட்டினார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிம்மாசனத்தில் உத்தானபாதன் உட்கார்ந்திருந்த போது சுருச்சியின் பிள்ளை உத்தமன் அவருடைய மடியில போய் உட்கார்ந்துக்கிறான். துருவனும் அப்பாவோட மடியில உட்கார்ந்துக்கலாம்னு சொல்லி வந்த போது சுருச்சி என்கிட்ட பிழக்காத, உனக்கு இந்த இடம் தேவைதானான்னு சொல்லி திட்டி அவனை அந்தண்ட தள்ளி விட்டுடுறா. கீழே விழுந்த அந்த குழந்தைய பார்த்த ராஜா அவனை தூக்கவும் இல்லை, நீ ஏன் தள்ளினன்னு சுருச்சியிட்ட கேட்கவும் இல்லை, தனக்கு ஒரு சம்பந்தமுமே இல்லை அப்படின்ற மாதிரி மௌனமாக வாய்மூடின்னு உட்கார்ந்திருந்தான் மன்னன். அது அந்த குழந்தைக்கு ரொம்ப வேதனையை தந்தது. ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. கோபத்தோட காட்டுக்குள்ள வந்தான் துருவன். என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தாயார் கேட்கிறா. நடந்ததை சொல்றா. சுருச்சி சொன்னதுல என்ன தப்பு? நான் பாபம் செய்தவள், என்கிட்ட பிறந்த நீயும் பாபத்தை செஞ்சிருக்க, பாபத்தை பண்ணிட்டு உயர்ந்த பலனை நம்ம விரும்பலாமா, அடைய விருப்பப்படலாமான்னு சொல்லி கேட்டா. எந்த நிலையிலையும் பிறரை நிந்தனை செய்யும் மனம் சுனீதிக்கு வரவே இல்லை. நீயும் நானும் பாப ஆத்மாக்கள், நம்முடைய கஷ்டம் தீர்றதுக்கு ஒரே வழி கோவிந்தனை அடைந்து பூஜிப்பதுதான் அப்படின்னு துருவன்ட்ட சொல்றா தாயார். அம்மா சொன்னதை கேட்ட குழந்தை காட்டுக்கு போனான். சப்த ரிஷிகளும் குழந்தையை பார்த்து க்ஷத்ரிய தர்மமான தேஜஸ் கோபம் ரெண்டுமே அவனுடைய முகத்துல தெரியறது அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டா. குழந்தாய், உன்னுடைய அப்பா அம்மா யாராவது உன்னை வைதார்களா, இல்ல ஏன் நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி அது காரணம் என்னன்னு சொல்லி கேட்டா. மகர்ஷிகள் கேட்டோன்னு நடந்த விஷயத்தை குழந்தை சொல்றது. நீ உயர்ந்த நிலையை அடைய கோவிந்தனை சரணடைந்து பூஜிப்பாயாகன்னு சொல்லி மகர்ஷிகளும் சொன்னார்கள். சரி, எப்படி பூஜிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த 4.5 வயது குழந்தை கேட்கிறது. அவ சொல்றா, சங்கு சக்கரத்தை கையில வைத்துக்கொண்டு மார்பில் கௌசுபமணியுடன் திவ்ய மங்கள ரூபத்துடன் கூடிய பரமாத்மாவை பூஜி அப்படின்னு சொல்லி அந்த ரிஷிகள் முனிவர்கள்லாம் சொல்றா. ஓம் நமோ பகவதே வாசுதேவா என்ற துவாதசாட்சர மந்திரத்தை நாரதர் அந்த குழந்தையின் செவியில் உபதேசம் செய்தார். யமுனா நதிக்கரைக்கு போய் அந்த குழந்தை தவம் செய்கிறது. முதல் மாதம் பழத்தை மட்டும் சாப்பிட்டு தியானம் செய்ததாம். இரண்டாவது மாதம் இலை தழை மட்டும் சாப்பிட்டு தியானம் செய்ததாம். மூன்றாவது மாதம் அந்த குழந்தை வெறும் தீர்த்தம் மட்டும் பருகிவிட்டு தியானம் செய்தது. நான்காவது மாதம் வெறும் வாயுவை மட்டும் எடுத்துக்கொண்டு தியானம் செய்தது. ஐந்தாவது மாதம் எதையுமே உட்கொள்ளாது நின்று கொண்டே தியானம் செய்தானாம் துருவன். நாரத மகரிஷி போன்ற ஆச்சாரியாரின் அனுகிரகம் ஏற்பட்டதால் துருவன் பெரிய பக்தனாகிவிட்டான். ஒவ்வொரு மாதமும் துருவனுக்கு படிப்படியான சுத்தி ஏற்பட்டு ஐந்தாவது மாதத்தில் பரபிரம்ம ஞானமும் சித்திக்கிறது. இப்போது தியானம் செய்யும் மூர்த்தியானது இதயத்திலேயே தெரிகிறான். நாரதரின் உபதேசத்தால் ஐந்தாவது மாதத்திலேயே பகவானை பார்த்து விட்டது குழந்தை.
எதிரே பரமாத்மா வந்து நின்று துருவா அப்படின்னு சொல்லி அழைத்தார். கண்ணை திறந்து பார்த்தது குழந்தை பிரம்ம பிடிச்சது போல திகைத்து நிற்கிறான். குழந்தையின் நிலையை பார்த்த பரமாத்மா தன்னுடைய இடது கையில் இருந்த பாஞ்சஜன்யமாகிய அந்த சங்கின் நுனியால் துருவனுடைய கண்ணத்தை தொட்டார். சங்கு வேதம்னா சங்கின் நுனி பிரணவம். சங்கின் நுனி பட்ட மாத்திரத்துல மகா ஞானியாகி பகவானை ஸ்தோத்திரம் செய்தான், ஸ்துதி செய்தான் துருவன். நீ அல்லவோ என்னுள் உட்புகுந்து பேச வைக்கிறாய்ன்னு பகவான ஸ்தோத்திரம் செய்தது குழந்தை. உன்னுடைய அனுகிரகம் இல்லாமல் ஏதாவது நடக்குமான்னு ஸ்துதி செய்த துருவனை பார்த்து பகவானுக்கு பரமாத்மாவுக்கு பரம சந்தோஷம். 36,000 வருஷங்கள் ராஜ்ய பரிபாலனம் செய்ய வைத்தார் பகவான். துருவன் முன் ஜென்மத்தில் பிராமணனாக இருந்தபோது ராஜபவனத்தை பார்த்து ராஜ்ய பரிபாலனம் பண்ண மாட்டோமான்னு சொல்லி நினைத்ததால் அவனுக்கு அதையும் நிறைவேற்றி வைத்தார் பரமாத்மா இந்த ஜென்மத்தில். இதற்கிடையில் சுருச்சியும் உத்தமனும் காட்டுத்தீயில் மாண்டு போனார்கள். பரமாத்மா துருவனுக்காக நட்சத்திர மண்டலத்தில் உத்தமமான இடத்தை அமைத்து கொடுத்தார். புஷ்பக விமானமும் வந்து அவர்களை அழைத்து கொண்டு போனது. ஐயோ, நம்மளுடைய அம்மாவை விட்டுட்டு வந்துட்டோமோ அப்படின்னு கவலைப்பட்டிருந்த துருவனுக்கு அதற்கு முன்னேயே மற்றொரு விமானத்தில் சுனீதி சென்று கொண்டிருந்தாளாம். துருவனால் அம்மாவிற்கு பெருமை. பரமாத்மா அமைத்து கொடுத்த இடத்தில் துருவன் இன்னமும் வீற்றிருக்கிறான் என்பது நம்பிக்கை. அதுதான் துருவ நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுறது. துருவ நட்சத்திரத்தின் பக்கத்தில் சிறிய நட்சத்திரமாக சுனீதி இருக்கிறாள். துருவன் போன விமானத்திலிருந்து துருவ பதத்து மேல கால் வைக்க வேண்டும் என்றால் ஒரு படிக்கட்டு இருந்தால் சௌகரியமாக இருக்கும். ஆனால் துருவனுக்கு கால் எட்டல. அதை பார்க்க எல்லா தேவதைகளும் வந்திருந்தார்கள். கொஞ்சம் காலதாமதமாக யமன் அங்கு வந்து எல்லா தேவதைகளையும் தள்ளிவிட்டு முன்னே வந்து தன்னுடைய தலையை நீட்டினானாம். ஒரு படி இருந்தால் தேவலைன்னு நினைத்தது இல்லையா? அந்த சமயத்துல யமன் வந்து தலையை நீட்டியுடன் யமன் தலைமேல் காலை வைத்து துருவ பதத்தில் இறங்கினான் துருவன் அப்படின்னு சொல்லப்படுறது. வேதம் அறிவுறுத்தும் வகையில் பகவானை பிரார்த்தனை செய்தால் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், நல்ல குடும்பம் எல்லாவற்றையும் தந்து கடைசியில் இறுதியில் மோட்சத்தையும் கொடுக்கிறார் பகவான். இதுதான் துருவனின் கதை நமக்கு சொல்லும் செய்தி. இந்த சரித்திரத்தை நாம் தினமும் நினைத்தால் சர்வ மங்களம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நன்னாளில் நாம் நாராயணியத்திலிருந்து துருவ சரித்தம் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நாராயணீயம் தசகம் 17 துருவ சரித்தம், துருவனின் வரலாறு. உத்தானபாத நிருபதேர் மனுநந்தனஸ்ய ஜாயா பபூவ சுருச்சிர்நிதராமபீஷ்டா அன்யா சுனீதிரிதி பர்துரநாதிருதா சா த்வாமேவ நித்யமகதிः சரணம் கதா பூத். அங்கே பிதுः சுருச்சிபுத்ரகமுத்தமம் தம் திருஷ்ட்வா த்ருவः கில சுனீதிசுதோதிரோக்ஷ்யன். ஆசிக்ஷிபே கில சிசுः சுதராம் சுருச்யா दुस्सन्त्यजा खलु भवद्विमुखैरसूया। त्वन्मोहिते पितरि पश्यति दारवश्ये दूरं दुरुक्तिनिहतः सगतो निजाम्बां सापि स्वकर्मगतिसन्तरणाय पुंसां त्वत्पादमेव शरणं शिशवे शशंस। आकर्ण्यसोऽपि भवदर्चन निश्चितात्मा मानी निरीत्य नगरात् किल पञ्चवर्षक। सन्दृष्टनारदनिवेदितमन्त्रमार्गः त्वामारराध तपसा मधुकाननान्ते। ताते विषण्णहृदये नगरीं गतेन श्रीनारदेन परिसान्त्वितचित्तवृत्तौ बालस्त्वदर्पितमना क्रमवर्धितेन निन्ये कठोरतपसा किल पञ्चमासान्। तावत्तपोबलनिरुच्छ्वसिते दिगन्ते देवार्तितस्त्वम् उदयत्करुणार्द्रचेताः। त्वद्रूपचिद्रसनिलीनमतेः पुरस्तात् आविर्बभूवित विभो गरुडाधिरूढः। त्वद्दर्शनप्रमदभारतरङ्गितं तं दृग्भ्यां निमग्नमिव रूपरसायने ते। तुष्टूषमाणमवगम्य कपोलदेशे संस्पृष्टवानसि दरेण तथादरेण। तावद्विबोधविमलं प्रणुवन्तमेनम् आभाषतास्त्वमवगम्य तदीयभावम्। राज्यं चिरं समनुभूय भजस्व भूयः सर्वोत्तरं ध्रुवपदं विनिवृत्तिहीनम्। इत्यूचिषि त्वयि गते नृपनन्दनोऽसौ आनन्दिता किल जनो नगरीमुपेतः। रेमे चिरं भवदनुग्रहपूर्णकामः ताते गते च वनमादृतराज्यभारः। यक्षेण देव निहते पुनरुत्तमेऽस्मिन् यक्षैः स युद्धनिरतो विरतो मनुक्त्या। शान्त्या प्रसन्नहृदया धनदादुपेता त्वद्भक्तिमेव सुदृढामवृणोन्महात्मा। अन्ते भवत्पुरुषनीतविमानयातो मात्रा समं ध्रुवपदे मुदितोऽयमास्ते। एवं स्वभृत्यजनपालनलोलधीस्त्वं वातालयाधिपनिरुन्धि ममामयौघान्। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द।